M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் திரு பொன்ராஜ் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், சமீபத்துல நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் ஒரு பிரஸ் மீட்ல சொல்றாரு, மெரினா பீச்ல பாருங்க, இரண்டு ஏக்கர் பரப்பளவுல இரண்டு ஆண்களுக்கு மத்தியில் ஒரு பெண்மணி படுத்திருக்காங்க அப்படின்னு ரொம்ப கொச்சையா ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சு திரு kc palanisamy அவர்கள் சென்னையில காவல் நிலையத்துல அவர் மீது புகார் அளிச்சிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க
அரசியல்ல வந்து கண்ணியமான விமர்சனங்கள் இருக்கணும். அதுவும் குறிப்பாக தலைவர்களாக இருக்க இருப்பவர்கள் அந்த கண்ணியத்தை ஒருபோதும் தவற விடக்கூடாது. அது சீமான் அவர்கள் ஜெயலலிதா அவர்களோடு எப்படி அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் என்று பரப்புரையெல்லாம் செய்தார். அவர் வந்து அந்த மாதிரி ஒரு மறைந்த தலைவரை பற்றி பேசும் பொழுது ஒரு கண்ணிய குறைவாக பேசுவதை தவிர்க்க வேண்டும். அது இது பெரும்பாலான கீழ்மட்ட தலைவர்கள் பேசுவதை கூட நாம் வந்து ஏற்று அதை வந்து இக்னோர் பண்ணிட்டு போகலாம். ஆனால் தலைவர்கள் பேசும் பொழுது கொஞ்சம் அந்த தனிப்பட்ட தாக்குதல், அந்த மறைந்த தலைவர்களை அவமரியாதை செய்யக்கூடிய விதத்தில் பேசுவதையெல்லாம் கொஞ்சம் தவிர்த்தால் நல்லது. தவிர்க்கவில்லை என்று சொன்னால் இப்படிப்பட்ட அரசியல் எதிர்நிலைகளை, அரசியல் எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்படும். எனவே அது அதாவது நாகாக்க வேண்டும். அதாவது யாகாவராயினும் நாகாக்க சோ அல்லது சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு என்று சொல்வது போல அந்த நாகா நாகாத்தல் என்பது ஒவ்வொரு தலைவர்களுக்கும் அரசியல் தலைவருக்கும் முக்கியம். அதான் சிலப்பதிகாரத்திலே சொல்லியிருக்கிறார்கள், அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் என்று. எனவே அதை ஒவ்வொருத்தரும் மனதிலே கொண்டு செயல்பட்டால் அரசியல் நல்ல அரசியலாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன்.
சார்? ஒரு பக்கம் சீமான் அவர்கள் இந்த மாதிரி திராவிட இயக்க தலைவர்களை குறித்து ரொம்ப இழிவா பேசுறாரு, இன்னொரு பக்கம் அதிமுக கிட்டேயே போய் கூட்டணிக்காக ஆதரவு கேட்கிறார். அவருடைய இந்த இரட்டை நிலையை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்?
அவர் அவரது தனி தனித்திறமையே தனித்து நிற்பதுதான் அவருக்கு ஆன ஓட்டு. தனித்து நின்று தமிழ் தேசியத்தை அவர் பேசுவதுதான் அவருக்கு கிடைக்கக்கூடிய அந்த எட்டு சதவீத வாக்குகள் காரணம். அந்த தனித்து நிற்பது, தனி தமிழ் தேசியத்தை பற்றி பேச்சு பேசுவதற்காகத்தான் அந்த ஓட்டு கிடைக்கிறது. அப்புறம் அதிமுகவினுடைய ஆதரவு வேண்டும் என்று சொன்னால் அப்புறம் கூட்டணி வைப்பதில் என்ன பிரச்சனை என்று எனக்கு தெரியவில்லை. எனவே கூட்டணி பற்றி பேசினால் இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்கள் தனித்து நின்று வெற்றி பெறக்கூடிய வல்லமை வாய்ந்த ஒரு மக்கள் அன்பை பெற்ற எம்ஜிஆரை போல, அண்ணாவை போல, கலைஞரை போல, ஜெயலலிதாவை போல மக்கள் அன்பை பெற்ற தலைவர்கள், காமராஜரை போல மக்கள் அன்பை பெற்ற தலைவர்கள் இனிமேல் வருவது மிகவும் அரிது. எனவே இந்த காலகட்டத்தில் பல்வேறு நிலைகளிலே மக்கள் பிரிந்து கிடக்கிறார்கள். சாதியால் பிரிந்து கிடக்கிறார்கள், மதத்தால் பிரிந்து கிடக்கிறார்கள், இனத்தால் பிரிந்து கிடக்கிறார்கள், மொழியால் பிரிந்து கிடக்கிறார்கள். அப்ப அவர் அவர்கள் அவர்களுக்கு ஒவ்வொருத்தரும் தங்களுக்கு என்று பிரதிநிதித்துவம் வேண்டும் என்று அவர்கள் தங்களுக்கென்ற அடையாளத்தை அவர்கள் உருவாக்கி கொள்கிறார்களே ஒழிய, தனித்துவமான ஒரு மக்கள் அனைத்து மக்களையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு தலைவராக இன்றைக்கு யாரும் இல்லை என்பது வருந்ததுக்குரிய ஒரு நிகழ்ச்சி. அப்ப அந்த அனைத்து மக்களையும் அரவணைத்து செல்லக்கூடிய தலைவர்கள் உருவாவதில் இனிமேல் அது கடினம் என்றுதான் நான் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட தலைவர் உருவானால் மட்டுமே தனித்து வெற்றி பெற இயலும். அவர்கள் கூட எம்ஜிஆர் கூட கூட்டணி வைத்து தான் வெற்றி பெற்றார், ஜெயலலிதா அவர்களும் கூட்டணி வைத்து தான் வெற்றி பெற்றார். இல்லை என்று சொன்னால் கலைஞரும் கூட்டணி வைத்து தான் வெற்றி பெற்றார், காமராஜரும் கூட்டணி வைத்து தான் வெற்றி பெற்றார். இன்றைக்கு கூட்டணி என்பது தவிர்க்க முடியாத ஒரு நிலையாக இருக்கிறது. இதை உணர்ந்து கொண்டால் சீமானாக இருக்கட்டும், அல்லது அதிமுகவாக இருக்கட்டும், அல்லது வந்து எந்த கட்சியாக இருக்கட்டும், அரவணைத்து செல்லக்கூடிய தலைமைதான் இன்றைக்கு மக்கள் விரும்பக்கூடிய தலைமையாக மாறும். அனைவரையும் அரவணைத்து செல்லக்கூடிய தலைமையாக இருந்தால் மட்டும்தான், தொலைநோக்கு பார்வை கொண்ட தலைமையாக இருந்தால் மட்டும்தான், மக்களின் அன்பை பெற்ற தலைமையாக இருந்தால் மட்டும்தான் அவர்களால் ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியும். இதுதான் நிதர்சனமான உண்மை. இதை புரிந்து கொண்ட தலைவர்களால் மட்டுமே மக்களின் அன்பை பெற முடியும், மக்களின் மக்களின் உதவியோடு ஆட்சி அதிக அதிகாரத்திற்கு வர முடியும்.
சார், ஒரு இடத்துல சீமான் அவர்கள் சொல்றாரு, அதிமுக வேணா என்ன ஆதரிக்க சொல்லுங்க, நான் தான் பிரதான கட்சி, நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், சோ எனக்கு பிறகுதான் அதிமுக கூட்டணியிலே வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இந்த கருத்தை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
சீமான் அவர்கள் சொல்லுகிற ஒரு நிலைமைக்கு அதிமுக இன்றைக்கு போய்விட்டது என்பதுதான் வருத்தத்துக்குரிய நிகழ்ச்சி. ஏனென்று சொன்னால் ஒரு எட்டு சதவீதம் வாக்கு வங்கியை வைத்திருக்கக்கூடிய சீமான் அவர்கள் இன்றைக்கு கிட்டத்தட்ட நான் முப்பது சதவீதத்திற்கு மேலே வாக்கு வங்கியை பெற்று நாற்பது சதவீதம் ஐம்பது சதவீதம் என்று மக்களது நம்பிக்கையை பெற்று முப்பத்தைந்து ஆண்டுகள் தமிழகத்தை ஆண்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்டு ஜெயலலிதாவால் வழிநடத்தப்பட்டு இன்றைக்கு இருபது சதவீதத்திற்கு கீழே இருபது சதவீத வாக்கு வங்கியை இழந்து இருபது சதவீதமாக தள்ளப்பட்டு இன்றைக்கு அனைத்து கட்சிகளும் இலக்காரமாக நினைக்கக்கூடிய அளவிற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு தங்களை தரம் தாழ்த்தி கொண்டிருக்கிறது என்பதுதான் வருந்தக்கூடிய நிகழ்வாக இருக்கிறது.
சார், தமிழ்நாட்டுல இந்த மின் கட்டண உயர்வை எப்படி பாக்குறீங்க? மின் கட்டணம் உயர்த்தி இருக்காங்க, இதற்கு நிறைய எதிர்கட்சி தலைவர்கள் வந்து எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க, நீங்க எப்படி பாக்குறீங்க?
எந்த ஒரு அரசாங்கமும் வளர்ச்சியை நம்பாத அரசாங்கத்தால் வரியை மட்டுமே நம்பி தான் ஆட்சி அமைக்க முடியும். எந்த ஒரு அரசாங்கமும் வளர்ச்சிக்கான ஆதாரத்தை உருவாக்கவில்லை என்று சொன்னால், வளர்ச்சிக்கு இன்வெஸ்ட் பண்ண முடியல அப்படின்னா, வளர்ச்சியை ப்ரமோட் பண்ண முடியல அப்படின்னா, வளர்ச்சினா என்ன? மூன்று செக்டார், ஒரு பொருளாதாரத்துல மூன்று செக்டார் முக்கியம். அதாவது agriculture sector, industrial and manufacturing sector, service sector. இந்த மூன்று துறைகளிலுமே வளர்ச்சிக்கு வித்திட வேண்டிய நிலையை ஆளக்கூடிய அரசுகள் மறந்து விடுகிறார்கள். அவர்களுக்கெல்லாம் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்று சொன்னாலே ரோடு போடுறது, பிரிட்ஜு கட்டுறது, கட்டடம் கட்டுவது என்பது மட்டும்தான் அவர்களுக்கு தெரிகிறதே ஒழிய, வளர்ச்சி என்று சொன்னால் அக்ரிகல்ச்சர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பற்றி அவங்க யோசிப்பது இல்லை. அது ஏதோ மானியம் கொடுத்தா போதும், உரம் கொடுத்தா போதும், இல்லை வந்து ட்ரிப் இரிகேஷனுக்கு மைக்ரோ இரிகேஷனுக்கு ஸ்கீம் கொடுத்தா போதும், இல்லை டிராக்டர் கொடுத்தா போதும்னு நினைக்கிறாங்க. அது கிடையாது. அக்ரிகல்ச்சர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். அப்போ அக்ரிகல்ச்சர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னா என்ன? மக்களுக்கு தேவையான கோடவுன்ஸ் வேணும், சில்லிங் பிளான்ஸ் வேணும், லாஜிஸ்டிக்ஸ் வேணும், அப்புறம் மார்க்கெட்டிங் சிஸ்டம் வேணும், செட்டப் வேணும், எக்ஸ்போர்ட்டுக்கு தேவையான ப்ரமோஷன் சிஸ்டம் உருவாக்கணும். அப்போ என்னது, விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிகள் மழையை நம்பி இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் நதிகளை நதிகளை ஆறுகளை நம்பி இருக்கிறார்கள். அப்ப இவர்களுக்கு தேவையான ஒரு வாய்ப்பை வழங்க மறுத்தால் வழங்க அப்ப என்ன பண்ணணும்? அப்ப வந்து நதிநீர் இணைப்பு infrastructure, water connectivity, water grid போன்ற ஸ்மார்ட் வாட்டர் வேஸ் கிரிட்டை உருவாக்கணும், வாட்டர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உருவாக்கி கொடுக்கணும், எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உருவாக்கி கொடுக்கணும், என்வரன்மெண்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உருவாக்கி கொடுக்கணும், அக்ரிகல்ச்சர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உருவாக்கி கொடுக்கணும். ஆனால் ஆளக்கூடிய அரசுகள் அப்படி உருவாக்கும் போது என்ன ஆகும்? விவசாயத்துறை பொருளாதாரத்தில் முன்னேறும். விவசாயத்துறை வந்து பொருளாதாரத்தில் ப்ரொடக்டிவிட்டி, அதாவது உற்பத்தி திறனை மேம்படுத்தக்கூடிய அளவில் விவசாயிகளுக்கு ஆளக்கூடிய அரசுகள் வந்து தங்களது விவசாய பல்கலைக்கழகங்களை, விவசாய துறையை ஆராய்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்து, விதைகளுக்கு விதைக்கான ஆராய்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்து, நல்ல விதை, நல்ல உரம், தேவையான நேரத்தில் தண்ணீர், தேவையான நேரத்தில் பூச்சி மருந்து, இப்படி பல்வேறு விதயங்களை வந்து விவசாயிகளுக்கு அளித்து ஆலோசனை சொல்லி விவசாயத்தினுடைய வளர்ச்சியை ஊக்குவித்து அந்த விவசாயத்தினால் உருவாகக்கூடிய உணவுப் பொருள்களை மதிப்பு கூட்டி அதை வந்து உலக சந்தைக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு அக்ரிகல்ச்சர் ஈகோ சிஸ்டம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உருவாக்குனா தான் உங்களுக்கு வந்து வளர்ச்சி உருவாகும். அப்ப அந்த வளர்ச்சி உருவாகலை அப்படின்னா வெறும் ரோடு போடுறதுதான் வளர்ச்சி, வெறும் பாலம் கட்டுவது வளர்ச்சி, இல்ல தடுப்பணை கட்டுவது வளர்ச்சி என்று மட்டும் சிந்தித்தால் கண்டிப்பாக இந்த மின்சார கட்டணத்தை உயர்த்தணும், இது முத்திரைத்தாள் தீர்வு கட்டணத்தை உயர்த்த வேண்டிய சூழல் வரும், சொத்து வரியை உயர்த்த வேண்டிய சூழல் வரும், போக்குவரத்தை உயர்த்த வேண்டிய சூழல் வரும், பால் விலை உயர்த்த வேண்டிய சூழல் வரும், அனைத்து பொருள்களையும் உயர்த்த வேண்டிய சூழல் வரும். அப்ப என்ன ஆகும்? அப்ப வந்து அதனால் பாதிக்கப்பட போறது யாரு? சாதாரண பொதுமக்கள். அப்ப விலைவாசி உயர்ந்துச்சு, இன்ஃபிளேஷன் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக விலைவாசி உயர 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 மக்களது வாங்கும் சக்தி உயரலை அப்படின்னா அங்க வந்து மிகப்பெரிய ஒரு இன்ஃபிளேஷன், பணவீக்கம் ஏற்படும். அப்ப அந்த பணவீக்கத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்பு பொருளாதாரத்தையும் பாதிக்கும். அப்ப அந்த பொருளாதாரத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்பு பாதிப்பை சரி பண்ணுவதற்கு ஆளக்கூடிய அரசுகளுக்கு இருக்கக்கூடிய ஒரே வழி இப்பொழுது எந்த அரசாக இருந்தாலும் வரி விதிப்பதை மட்டும்தான் நம்பி இருக்கிறார்கள். இது மட்டும் இல்ல, சென்ட்ரல் கவர்மெண்டே என்ன பண்ணுது அப்படின்னா, அவங்க இந்த ஸ்கீம்ல, உதய் ஸ்கீம்ல நீங்க வரணும் அப்படின்னா உங்களது டான்ஜெட்கோ கடனை தீர்க்க வேண்டும் என்று சொன்னால் அந்த கடனை நாங்க ஆப்செட் பண்ணணும், அதை தீர்க்கணும், அதுக்கு மத்திய அரசோட உதவி வேணும்னா நீங்க வருடந்தோறும் மின்சார கட்டணத்தை உயர்த்த வேண்டும் என்று மத்திய அரசு உத்தரவு போடுது. அப்பதான் நாங்க வந்து டான்ஜெட்கோ கடனை தீர்ப்போம்னு சொல்றாங்க. அப்ப டான்ஜெட்கோக்கு எதுக்கு கடன் வருது? அப்ப ஏன் கடன் வருது? இப்ப டெக்னாலஜி அப்கிரேடேஷன் டான்ஜெட்கோல இல்ல, ஸ்மார்ட் கிரிட் பொருத்தப்படவில்லை, அப்ப வந்து எக்ஸஸ் மேன் பவர் இருக்கு. அப்ப மேன் பவர் டிப்ளாய்மெண்ட் வந்து நீங்க வந்து சரியா இருக்கணும். அப்ப லீன் அப்ரோச் கொண்டு வரணும். அப்ப ப்ரொடக்டிவிட்டி இன்க்ரீஸ் பண்ணணும். அப்ப டெலிவரி சர்வீசஸை நீங்க கூட்டணும். அப்புறம் லாஸ் ஆஃப், அதாவது லீக்கேஜ், அதாவது மின்சார கசிவை தடுக்கணும். அப்ப ரெனியூபிள் எனர்ஜி இன்புட்டை அதிகரிக்கணும். இப்படி இப்படி பல்வேறு விஷயங்கள் நீங்க திங்க் பண்ணி அதை மாடிஃபை பண்ணாதான் இந்த மின்சார கட்டண உயர்விலிருந்து மக்களை பாதுகாக்க முடியும். அப்ப இல்லை அப்படின்னா மின்சார கட்டணம் உயர்ந்துகிட்டே தான் போகும். மின்சார கட்டணம் உயர உயர விலைவாசியும் உயரும், விலைவாசி உயர உயர எல்லாமே உயரும். அப்ப அதனால் பாதிக்கப்பட போவது யாரு? மக்கள் தான் பாதிக்கப்படுவாங்க. எனவே இது வந்து இது வந்து ஒரு டிசிஷன், வெறும் இது வந்து மின்சார கட்டணத்தை உயர்த்தி விட்டார்கள் என்பது மட்டும் ஒரு பிரச்சனை அல்ல. இது ஒட்டுமொத்த பிரச்சனையினுடைய ஒரு வடிவம் தான், இது ஒரு பரிணாமம் தான். இது ஒட்டுமொத்தமா பிரச்சனை இருக்கு. வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அரசாட்சி ஏய் யார் கையை முன்னெடுக்கிறார்களோ அவர்களால் மட்டும்தான் மக்களை வந்து விலைவாசி உயர்விலிருந்து காப்பாற்ற முடியும். ம அதாவது இந்த தேவையில்லாத வரி வரி உயர்விலிருந்து மக்களை கா காப்பாற்ற முடியும். இல்லைன்னா நீங்க வந்து மின்சார கட்டணம், பால் விலை உயர்வு, பஸ் போக்குவரத்து விலை உயர்வு, இப்படி உயர்வுகளே நீங்க சந்திச்சு சந்திச்சு நீங்க சம்பாதிக்கக்கூடிய அனைத்துமே வந்து கடைசியில இந்த மாதிரி உயர்வுகளுக்கு நீங்கள் பே பண்ணிட்டு கடைசியில சேமிப்புக்கு வழி இல்லாமல் மக்கள் வந்து கடன் வாங்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுவார்கள். இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை. இதை உணர்ந்து அரசு உணர்ந்து அதுக்கான ஒரு காம்ப்ரிஹென்சிவ் விஷன் பிளான் இருந்தா தான் அதை செய்ய முடியும். இல்லைன்னா கஷ்டம், அதுக்கு முடியாது.
சமீபத்துல செல்லூர் ராஜு அவர்கள் ஒரு கருத்தை சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏன் ஓட்டு வரல அப்படின்னு நிர்வாகிகள்ட்ட எல்லாம் தலைமை கழகத்துல கேட்டதா சொல்றாங்க. அதற்கு செல்லூர் ராஜு அவர்கள் ஒரு பிரஸ் மீட் கொடுக்கிறாரு, நாங்க என்ன எம்ஜிஆரா ஜெயலலிதா அம்மா அவர்களா, நாங்க கூவி கூவி தான் ஓட்டு கேட்டோம் ஆனா வரல அப்படின்னு சொல்றாரு. இது தலைமைக்கு எதிரான ஒரு போர்க்கொடி அப்படின்னு பாக்கலாம்.
அதாவது அவர் சொல்வதில் வந்து உண்மைதான். அது வந்து நீங்க வந்து எம்ஜிஆரும் ஜெயலலிதா அவர்களும் அனைத்து மக்களையும் அரவணைத்து சென்றவர்கள். அவர்களுக்கு கட்சி பேதம், அவர்களுக்கு ஜாதி பேதம் கிடையாது, மத பேதம் கிடையாது. அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு கட்சியாக இருந்ததுதான் அதிமுக. இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இனிமேல் வாழ்நாள் முழுவதும் இனிமேல் எப்பொழுதும் எக்காலத்திலும் பிஜேபியுடன் உறவு இல்லை என்று அறிவித்தவர் செல்வி ஜெயலலிதா அவர்கள். எம்ஜிஆர் வந்து ஆர் எஸ் எஸ் ஐ தடை செய்தவர் எம்ஜிஆர். அப்ப இப்படியெல்லாம் வந்து அந்த திராவிட சிந்தனை கொண்ட தலைவர்களை கொண்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு எடப்பாடி அவர்கள் தலைமைக்கு வந்த பின்பு, ஓபிஎஸ் அவர்கள் அவர்கள் வந்து பிஜேபி பக்கம் சாய்ந்த பின்பு, இவர்களெல்லாம் தினகரன் அவர்கள் சாய்ந்த பின்பு, இவர்கள் எல்லாருமே வந்து பிஜேபி பக்கம் சாய்ந்த பின்பு இவர்களுக்கு இவர்களுக்கு என்ன ஆயிட்டாங்க அப்படின்னா குறுநில மன்னர்களாக மாறிவிட்டார்கள். அப்ப குறுநில மன்னர்களாக மாறிவிட்டால் இவர்கள் எப்படி ஒட்டுமொத்த மக்களின் அன்பை பெற முடியும்? அப்ப ஒரு ஜாதி ஜாதிய தலைவர்களாக இவர்கள் மாறிவிட்டார்கள். அப்ப பல அப்போ எல்லாரும் அப்ப யார்களுடைய அன்பை இழந்திருக்கிறார்கள் என்று பார்த்தால் முதலிலே பிஜேபியுடன் சேர்ந்ததினால் சிறுபான்மை மக்களது அன்பை இழந்து விட்டார்கள். அப்ப கிறிஸ்தவ முஸ்லிம் மக்களது ஒட்டுமொத்த அன்பை இழந்து ஒட்டுமொத்த ஆதரவையும் இழந்து நிற்கிறது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஒண்ணு. இரண்டாவது, பிஜேபியுடன் சேர்ந்ததின் காரணமாக சமூக நீதி சூறையாடலுக்கு பெயர் போன கட்சி, உலகம் இந்தியா முழுக்க பெயர் போன கட்சி பிஜேபி. அப்ப அந்த சமூக நீதி சூறையாடலை முன்னெடுத்து சமூக நீதிக்கு எதிராக செயல்படக்கூடிய அந்த பிஜேபியுடன் உறவு வைத்ததின் காரணமாக மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸஸ், அதாவது எம்பிசி மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களும், விளிம்பு நிலை சமுதாயத்தை சேர்ந்த மக்களும், அப்புறம் எஸ்சி எஸ்டி மக்களுமே வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தங்களை விலக்கி வைத்து விலக்கி விட்டார். அப்ப இது என்னாச்சு? இது இப்படிப்பட்ட ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. அப்ப என்னது, சில ஜாதிகளுக்கு மட்டுமே உரிய கட்சியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாறிவிட்டதோ என்று பொதுமக்களே நினைக்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு ஜாதிய வேறுபாட்டால் இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு சிக்கி சீரழிந்து கொண்டிருக்கிறது. அவர் சொல்லலாம், வந்து எடப்பாடி அவர்கள் நான் ஜாதியை பார்க்கல என்று சொல்லலாம். ஆனால் கிரவுண்ட் லெவல்ல இது வந்து ஓப்பனாக வெளிப்படையாக தெரிகிறது. இதை வந்து பாராளுமன்ற தேர்தலுக்கு மக்கள் வந்து வேற மாதிரி வாக்களிப்பார்கள், சட்டமன்ற தேர்தல்னா எடப்பாடிக்கு வாக்களிப்பார்கள் என்று எடப்பாடி நம்பிக்கொண்டிருக்கிறார். அதனால்தான் இன்னும் அவர் வந்து கிரவுண்ட் ரியாலிட்டி என்ன என்று அவருக்கு புரியவில்லை. அவர் கிரவுண்ட் ரியாலிட்டி வேற மாதிரி மாறி இருக்கு என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப கிரவுண்ட் ரியாலிட்டி என்னன்னு தெரியாம நீங்க வந்து மக்களின் அன்பை பெறணும்னு என்ன அர்த்தம்? எல்லா section cross section of the பீப்புளுடைய அன்பை பெற வேண்டும். எம்ஜிஆரும் ஜெயலலிதாவையும் எதிர்க்காதவர்கள் எத்தனை பேர். எம்ஜிஆரே எதிர்த்திருக்காரு எஸ்டிஎஸ். அதே எஸ்டிஎஸ் எதிர்த்து நின்று நமது கழகம்னு கட்சி ஆரம்பிச்சார். அவரை எம்ஜிஆர் சேர்த்துக்கலையா? எம்ஜிஆர் எத்தனை பேரை விளக்கினார், விளக்கி விட்டு திரும்ப சேர்த்துக்கலையா? அமெரிக்காவுக்கு சென்று விட்டு வந்த பின்பு அனைத்து அமைச்சர்களையும் நீக்கிவிட்டு எம்ஜிஆர் மட்டுமே ஒரே ஒரு முதலமைச்சராக அமைச்சரவை அத்தனை அமைச்சரையும் வைத்துக் கொண்டு ஆட்சி நடத்தியவர் எம்ஜிஆர். பேச முடியாத நிலையில் கூட. ஆனா அனைத்து அமைச்சர்களையும் பின்பு அவர்களுக்கு தவறுகளை உணர்த்தி விட்டு திரும்பவும் சேர்த்தார். ஜெயலலிதா அவர்களை வசைபாடிய அத்துணை பேரையும் ஜெயலலிதா அவர்கள் கட்சியில் சேர்த்தார். அப்ப என்ன அர்த்தம்? இன்றைக்கு அதிமுக ஒழிய வேண்டும் என்று பிஜேபி கங்கணம் கட்டி கொண்டு வேலை பார்த்து கொண்டிருக்கிறது. அதிமுகவை ஒழிப்பதற்கு அவர்கள் ஒன்னொன்னா ஒவ்வொரு செங்கலா உருவினாங்க. ஃபர்ஸ்ட் சசிகலா அவர்களை சிறையில் அடைத்தார்கள். அது கேஸு கேஸ்னாலும் ஆனா சுச்சுவேஷனுக்கு முதலமைச்சர் ஆயிடுவாரோ என்று சொல்லி கவர்னர் வித்யாசாகர் அவர்களை ஒரு வாரம் நீ வராதேன்னு சொல்லி அதுக்குள்ள தீர்ப்பை சொல்ல வச்சு, சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை சொல்ல வச்சு சசிகலா அவர்களுக்கு அந்த பதவி பிரமாண நிகழ்வுல கலந்து கொள்ள முடியாத அளவிற்கு, பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியாத அளவிற்கு சூழ்நிலை ஏற்படுத்தி அவர்களை முதலில் ஓய்த்தார்கள் பிஜேபி. இரண்டாவது என்ன பண்ணாங்க, அதுக்கு முதல்ல அதுக்கு முதல்ல ஓபிஎஸ் அவர்களை தூண்டிவிட்டு தர்ம யுத்தம் நடத்த வைத்து அதுக்கு பின்னால பிஜேபி இருக்குன்னு ரொம்ப நாள் கழிச்சு தான் தெரியும். எல்லாருமே வந்து ஓபிஎஸ்க்கு அவ்வளவு ஆதரவு இருந்தது. சசிகலா அவர்களை எதிர்த்து அவர் வந்திருக்காரு, அவருக்கு இழைக்கப்பட்ட துரோகம் என்று பொதுமக்கள் ஆதரவு கிடைத்தது ஓபிஎஸ்க்கு. ஆனா அது பிஜேபியார் சொல்லிதான் செய்தார் என்று பின்னால தெரிஞ்ச உடனே ஓபிஎஸ் வந்து அதனுடைய டோட்டல் அந்த பலூன்ல காத்து போன பலூன் மாதிரி ஆகி போய் ஆகி போயிட்டார். அப்ப என்னாச்சு, அடுத்து ஓபிஎஸ் முதல்ல வெளியெடுத்தாங்க, ஒரு செங்கலை உருவுனாங்க. அதுக்கடுத்து சசிகலாவை அரெஸ்ட் பண்ணி ஜெயில வச்சாங்க. மூன்றாவது தினகரனை ரெட்டால கேஸ்ல பிடிச்சி திகார் ஜெயில வச்சாங்க. மூணாவது காலி பண்ணாங்க. நான்காவது எடப்பாடிய எடப்பாடிய சசிகலாவுக்கு அகைன்ஸ்டா திருப்பினாங்க. திருப்பி எடப்பாடிக்கு எடப்பாடியை நம்ம சொல்ல கேட்டுவார் என்று சொல்லி அவருக்கு ஒரு சில சப்போர்ட்டிவ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கிரியேட் பண்ணி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த எடப்பாடியை ஓய் ஓய்ப்பதற்காக அவர் சமூகத்தை சேர்ந்த பிரதமர் வந்து ஒரு தந்தி டிவி பேட்டியில கூட சொல்லியிருப்பாரு, ஒரு நல்ல சமூக பின்னணியிலிருந்து வந்திருக்கிறார் அண்ணாமலை என்று சொல்லி. அப்ப என்ன அர்த்தம், எடப்பாடி சமூகத்தை சேர்ந்தவரே வைத்து கொண்டு வந்து அவருக்கு இசட் பிளஸ் செக்யூரிட்டி கொடுத்து அவரை தலைவரை மாநில தலைவராக்கி அவரை வைத்தே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எடப்பாடியை ஓய்க்க வேண்டும் என்று திட்டம் போட்டு ஒரு பக்கம் மேல எடப்பாடிக்கு இப்ப தூக்கி பக்கத்துல உட்கார வச்சுக்கிறது என்டிஏ மீட்டிங்ல, இன்னொரு பக்கம் அண்ணாமலையை தூண்டி விட்டு பேச சொல்வது, இதெல்லாம் வந்து இந்த டபுள் கேம் ஆடுவது வந்து பிஜேபியினுடைய வழக்கம். டபுள் கேம் ஆடித்தான் சிவசேனாவை ஓய்த்தார்கள் கைகுலுக்கி, டபுள் கேம் ஆடித்தான் நிதிஷ்குமாரை ஓய்த்தார்கள், டபுள் கேம் ஆடித்தான் அகாலிதளத்தை ஓய்த்தார்கள், டபுள் கேம் ஆடித்தான் இவர்கள் அனைத்து சக்திகளையுமே இவர்கள் வந்து ஓய்த்திருக்கிறார்கள். எனவே இவர்கள் இவர்களை நம்பி சென்றவர்கள் நட்டாற்றில் தான் நிற்க வேண்டும் என்பதற்கு உதாரணம் ஓபிஎஸ், உதாரணம் டிடிவி தினகரன், உதாரணம் சசிகலா, உதாரணம் எடப்பாடி பழனிசாமி. அப்ப அவர்கள் இத்தனை பேருமே இவர்கள் நம்பினால், பிஜேபியை நம்பாமல் வெளியே வந்து தைரியமாக, அதாவது குட்டி, அதாவது ஆடு பகை குட்டி விரோதம்னு சொல்ற மாதிரி வந்து மேல இருக்கக்கூடிய மோடியும் அமித்ஷாவும் நண்பர்கள், ஆனா அண்ணாமலை பகை என்று சொன்னா மக்கள் எப்படி நம்புவாங்க? மக்கள் எப்படி நம்புவாங்க? மக்கள் பிலீவ் பண்ண மாட்டாங்க. அப்ப நீங்க உங்க பின்னால இன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்குரிய ஒரு யுனிக் என்ன அப்படின்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் என்றைக்கும் வந்து ஒரு சில தலைவர்கள் லெவல்ல அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கலன்னா அடுத்த கட்சியில திமுகவுக்கு போவாங்க, இல்ல மற்ற கட்சியில போய் போவாங்க இல்லையா. ஆனா தொண்டர்கள் யாரும் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட தொண்டர்கள், ஜெயலலிதாவால் வளர்க்கப்பட்ட தொண்டர்கள், எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்டு ஜெயலலிதாவால் வளர்க்கப்பட்ட தொண்டர்கள் யாரும் மற்ற கட்சிக்கு விலை போக மாட்டார்கள். அவர்கள் வந்து அவர்களால் தான் இன்னைக்கு இருபது சதவீத வாக்கு, இல்லைன்னா வேற இருபது சதவீத வாக்குக்கு எங்க போவீங்க? அப்ப அடிமட்டத்துல கட்சிக்கு கஷ்ட காலத்துல இருக்கும்போது கூட, இன்றைக்கு கட்சி ஒண்ணுமில்லாமல் போனப்ப கூட இருபது சதவீத வாக்கு வலிமை பெற்று வைத்திருக்கிறது காரணம் என்று சொன்னால் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட தொண்டர்கள், ஜெயலலிதாவால் வளர்க்கப்பட்ட தொண்டர்கள். இதனாலதான் நிக்குது. இந்த தலைவர்களை நம்பி நிற்கிறது. இந்த தலைவர்களை நம்பி நிக்கல என்பதை தலைவர்கள், தலைமை பொறுப்புக்கு வரக்கூடிய தலைவர்கள் உணர வேண்டும். அதான் எம்ஜிஆர் கிடையாது, நாங்க ஜெயலலிதா கிடையாது, நாங்க என்ன சொன்னாலும் மக்கள் நம்ப மாட்டாங்கன்னு எப்படி நம்புவாங்க? எப்படி நம்புவாங்க? நீங்க நாலரை வருஷம் ஆளும் பொழுது நாலரை வருஷமும் பிஜேபிக்கு நீங்க ஜால்ரா போட்டுட்டு அனைத்து பில்லுகளுக்கும் நீங்கள் வந்து போய் ஆஜர் பண்ணி அனைத்து பில்லையும் சப்போர்ட் பண்ணிட்டு வந்துட்டு சிஏஏ சப்போர்ட் பண்ணீங்க, ஃபார்ம் பில்லை சப்போர்ட் பண்ணீங்க, நீட்டுக்கு சப்போர்ட் பண்றீங்க, என்ன எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு நீங்க வந்து மக்கள் இன்னைக்கு வந்து நீங்க வந்து நாங்க வந்து பிஜேபியுடன் கூட்டணி இல்லை, இருபத்தி ஆறுலும் கூட்டணி இல்லைன்னு நான் எப்படி நம்புவாங்க? பிஜேபியை திமுகவை ரெண்டு கட்சியையும் நீங்க எதிர்த்து களமாடி இருக்கீங்களா? அரசியல் களமாடி இருக்கீங்களா? சொல்லுங்க பாப்போம். அப்ப திமுகவை உங்களால எதிர்க்க முடியல, பிஜேபி எதிர்க்க முடியல. அப்ப எதுக்கு பிஜேபி எதிர்க்க முடியாதவங்க உங்ககிட்ட எதுக்கு ஓட்டு போடணும்? டைரக்டா பிஜேபிக்கு ஓட்டு போடலாமே. திமுக எதிர்க்க முடியல உங்களால அப்படின்னா எதுக்கு உங்களுக்கு எதுக்கு ஓட்டு போடணும்? திமுக யார் எதிர்க்கிறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போட்டு போயிடுவாங்களே. ஆனா இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் என்னாச்சு? எடப்பாடி செய்த தவறான முடிவின் காரணமாக இன்றைக்கு இரட்டலையை தவிர வேற எந்த கட்சிக்கும் ஓட்டு போடாத அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்கு வங்கி இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக முப்பதாயிரம் வாக்குகள் திமுகவிற்கு உதயசூரியன் சின்னத்திற்கு விழுந்திருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நாங்கள் எம்ஜிஆரால் திராவிட சித்தாந்தத்தை முன்னெடுத்து வளர்ந்த கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். எம்ஜிஆர் தான் இதயக்கனி என்று சொன்னார் அண்ணா. திமுகவை வளர்த்ததில் முக்கிய பங்கு எம்ஜிஆருக்கு உண்டு, கலைஞருக்கு உண்டு. அதில் எம்ஜிஆருக்கு முன்னணி இடத்தை கொடுத்தவர் அண்ணா. அந்த அண்ணா உருவாக்கிய அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் கண்டிப்பாக இது நீங்கள் பிஜேபியுடன் மறைமுக கூட்டணி வைத்தாலும் சரி, நேர்முக கூட்டணி வைத்தாலும் சரி, நாங்கள் ஒருபோதும் ஆதரிக்க மாட்டோம். அதற்கு நாங்கள் திமுகவுக்கு ஓட்டு போடுமே ஒழிய பிஜேபிக்கோ நாம் தமிழருக்கோ மற்ற பாட்டாளி மக்கள் கட்சிக்கோ வாக்களிக்க மாட்டோம் என்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொண்டர்கள் இன்றைக்கு ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அப்ப இதை உணர்க உணர்ந்து கொள்ள வேண்டுமா இல்லையா? அப்ப என்ன அர்த்தம்? எடப்பாடி அவர்கள் இன்றைக்கு அவர் தான் வந்து இன்னைக்கு கட்சியை காப்பாற்றிருக்காரு, ஒத்துக்கிறோம். எடப்பாடி தான் கட்சியினுடைய தலைமை பொறுப்புக்கு வந்து இன்னைக்கு இருபது சதவீத வாக்கு வங்கி வலிமையை நிரூபித்திருக்கிறார். ஏன்னா ஓபிஎஸ் வந்து பிஜேபி பக்கம் போயிட்டார், டிடிவி பிஜேபி பக்கம் போயாச்சு, சசிகலா அவர்களும் பிஜேபிக்கு சாஃப்டா இருக்காங்க. அப்ப என்ன அர்த்தம்? நீங்க எடப்பாடி அவர்கள் அனைவரையுமே, எடப்பாடி தான் தலைமை, எடப்பாடி தான் kc palanisamy அவர்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வர்றார், நீங்களே தலைவரா இருங்க, நீங்களே பொதுச் செயலாளராக இருங்க, எடப்பாடியே பொதுச் செயலாளராக இருங்க, அடுத்த ஐந்து வருடங்களுக்கு இல்ல பத்து வருடங்களுக்கு எடப்பாடி தான் பொதுச் செயலாளர், அடுத்து வந்து ஆஹ் அடுத்து முதலமைச்சராக வாய்ப்பு கிடைத்தால் எடப்பாடி தான் முதலமைச்சர், மற்ற எல்லாரையும் ஒரு சேருங்க. இந்த இந்த தீர்வை, இந்த திட்டத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அனைத்து ஏடிஎம்கே அனைத்து தலைவர்களையும் ஒன்று சேருங்க. இப்ப என்ன பிரச்சனை? சசிகலாவால் தான் நீங்க வந்து
ஆனா ஆறு முன்னாள் அமைச்சர்கள் போய் இணைப்பு குறித்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட நேரா வலியுறுத்தியுமே அவர் பாசிட்டிவா எந்த ரியாக்ஷனும் கொடுத்த மாதிரி தெரியலையே சார். சோ அவர் விடாப்புடியா இருக்கும் போது அதை அவரை தாண்டி இது எப்படி சாத்தியம் இணைப்பு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவதுன்னா ஒரு தலைமை பொறுப்புக்கு வரக்கூடியவர்கள் வந்து நீங்க வந்து தொடர்ந்து பிடிவாதமா இருந்தீங்கன்னா மக்கள் உங்களை விட்டு விலகிடுவாங்கம்மா. நீங்க சி இது வந்து human psychology, human behaviour, human behaviour. நீங்க தான், நீங்கள் நீங்கள் வந்து ஊழியர்கள் தான், எஜமானர்கள் மக்கள் தான். அந்த மக்களுக்கு வந்து நீங்க ஒரு சின்ன குழந்தை கூட தன்னை மதிக்கணும், தன்னை வந்து தனக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு நினைக்குது. அப்ப அரசியல்ல எப்படிப்பட்ட இம்பார்ட்டன்ஸை எதிர்பார்ப்பாங்க எல்லாருமே. அப்ப நீங்க இன்றைக்கு வந்து எடப்பாடி தலைமையை ஏற்றுக்கொள்வதற்கு ஓபிஎஸ் ரெடியா, எடப்பாடி தலைமையை ஏற்றுக்கொள்வதற்கு டிடிவி ரெடியா இருக்காரான்னு தெரியாது. ஆனா சசிகலா அவர்கள் நீங்க வாங்க, ரெண்டு பேருமே வாங்க, எல்லாம் சேர்ந்து ஒன்னா பண்ணலாம்னு சொல்றாங்க. ஆனா சசிகலாவிடம் போவதற்கு ஆஹ் எடப்பாடி மட்டுமல்ல முன்னாள் அமைச்சர்களுமே பயப்படுறாங்க. ஏன்னா அந்த ஒரு வேளை ஜெயலலிதா இருக்கும்போது ஏற்பட்ட அந்த ஆதிக்கம் அவர்கள் அவர்களது கண்ட்ரோல்ல ஃபுல்லா போயிருவோமோ என்ற பயம் அவர்களுக்கு இருக்கிறது. இந்த பயத்தை சசிகலா அவர்கள் தெளிவுபடுத்தணும். இந்த பயம் இருக்கக்கூடாது, நான் இனிமேல் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒற்றுமையாகணும், நீங்களே நடத்துங்க, எனக்கு ஆலோசனை சொல்றேன், அந்த ஆலோசனை கேட்டு அந்த ஆலோசனையினால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பலன் பெறும் என்று சொன்னால் அந்த ஆலோசனையை கேட்டுக்கோங்க. இது ஆலோசனை is not binding, but ஆலோசனையை சொல்லக்கூடிய இடத்துல சசிகலா அவர்களை நிறுத்தி மற்ற எல்லாரும் ஒன்னா சேர்ந்து முடிவெடுப்பது பொதுச் செயலாளர் எடுக்கட்டும், எடப்பாடி எடுக்கட்டும் முடிவு எடுக்கிறது. ஆனா அந்த ஆலோசனை சொல்லக்கூடிய ஒரு ஒரு குழு, எம்ஜிஆர் எப்படி உருவாக்கினாரோ அப்படிப்பட்ட ஒரு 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 ஆலோசனை குழுவை உருவாக்கி அந்த ஆலோசனை குழுவுல வந்து முடிவெடுக்கக்கூடிய ஃபைனல் அத்தாரிட்டி பொதுச் செயலாளர்கிட்ட இருக்கட்டும். ஆனா ஆலோசனை குழு சொல்லக்கூடிய அந்த அந்த கருத்துக்களை கேட்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டால்தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல்லமா எந்த ஒரு கட்சியுமே, நான் சொல்றேன் தெளிவாக நான் தெரிவித்து சொல்றேன், தனித்த ஆளுமை இல்லாத கட்சிகள், தனித்த ஆளுமையை இழந்த கட்சிகள், தனித்த ஆளுமையின் மூலமாக ஆட்சி கட்டுக்கு வர முடியாத கட்சிகளுக்கு ஜனநாயக முறையில் கட்சியை நடத்தினால் மட்டுமே அந்த கட்சி தொடர்ந்து நீடிக்கும்.
நன்றி சார். நன்றி சார். எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி.
தேங்க்யூமா.